அது ஒரு சாதாரண நைட்டா இருக்குது. அந்த டைம்ல நீங்க நடுக்காட்டுல மெதுவா தனியா நடந்து போய்கிட்டு இருக்கீங்க. அப்படி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ரொம்ப அழகான ஒரு பொண்ணு மூஞ்சில மாஸ்க் போட்டுட்டு உங்க முன்னாடி வந்து நிக்கிறா. வந்த அவ நான் அழகா இருக்கனா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களை பார்த்து கேட்கிறா. ஆனா அது வெறும் கேள்வியா உங்களுக்கு தெரியல. ஏன்னா நீங்க உயிரோடு இருக்கணுமா இல்ல செத்து போகணுமா அப்படின்ற முடிவு அந்த கேள்விக்கான பதில்ல தான் இருக்கு. ஆமாங்க, இது ஜப்பான்ல 1970ல ஊர் முழுக்க பரவன ஒரு கதை. இந்த கதையில வர்ற அந்த கேரக்டரோட பேரு குச்சிசாக்கா ஓனா. பேரை பாரு, ஓனாங் ஓனான்ட்டு. இந்த வார்த்தைக்கான தமிழ் அர்த்தம் வாய் கிழிஞ்ச பெண். அந்த பொண்ணு பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாங்க. மூஞ்சில ஒரு மாஸ்க் போட்டிருப்பாங்க. ஆனா அந்த மாஸ்கை கழட்டினாதான் தெரியும் அந்த பொண்ணோட வாய் காது வரைக்கும் கிழிஞ்சிருக்கும் ரெண்டு சைட்லயும். பாக்குறதுக்கு ரொம்ப விகாரமா ரொம்ப அருவருப்பா இருக்கிற ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு காட்டுல தனியா போற ஆம்பளை பொம்பளை அந்த வித்தியாசம்லாம் எதுவுமே இல்லாம இந்த பொண்ணோட கண்ணுல யாரு படுறாங்களோ அவங்க கிட்ட போய் நான் அழகா இருக்கனா அப்படின்ற கேள்வியே கேட்கும். ஒருவேளை நீங்க அந்த பொண்ணு கேட்கிற அந்த கேள்விக்கு ஆமா நீ பார்க்க ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொன்னா உடனே அந்த பொண்ணு அது போட்டிருக்கிற மாஸ்கை கழட்டிரும். இப்போ அந்த பொண்ணோட கோர முகத்தை நீங்க பாப்பீங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு மறுபடியும் கேட்கும், இப்பவும் நான் அழகா இருக்கனா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த தடவை நீங்க அந்த மூஞ்சியை பார்த்து பயந்துட்டு இல்ல நீ அழகா இல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. இதை கேட்ட உடனே அந்த பொண்ணு உங்களையே கொலை பண்ணிரும். இல்ல ஒருவேளை இப்பவும் நீ பார்க்க அழகா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா உடனே அது கையில வச்சிருக்கிற கத்திரியை வச்சு அதோட வாய் மாதிரியே உங்க வாயை வெட்டி உங்க மூஞ்சி அகோரமாக்கிரும். நீங்க எந்த பதில் சொன்னாலும் உங்களுக்கு சாவு நிச்சயம். ஆனா ஏன் இப்படி நடக்குது, இந்த பொண்ணோட உண்மையான கதை என்ன அப்படின்னு பார்க்கும்போதுதான் 1970க்கு நாம போறோம். அந்த ஊர்லயே ரொம்ப அழகான பொண்ணா இருக்காங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு வந்த ஹஸ்பண்ட் இவங்க மேல பயங்கரமா சந்தேகப்படுறாங்க. இவங்க ரொம்ப அழகா இருக்கிறதுனால அவனுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை உருவாகுது. இதனால அந்த பொண்ணோட வாயை கத்தி எடுத்து கிழிச்சு ரொம்ப அகோரமாக்கிடுறா. அந்த பொண்ணு செத்து போறாங்க. சாகும்போது ரொம்ப கோபத்துல செத்ததுனால அவங்க மறுபடியும் திரும்பி பேயா வர ஆரம்பிக்கிறாங்க. ஊர்ல இருக்கிற எல்லாத்துக்கிட்டையும் நான் அழகா இருக்கனா அழகா இருக்கனான்ற கேள்வியும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இது வெறும் கதை தான் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஈஸியா கடந்து போக முடியல. ஏன்னா 1979ல ஜப்பான்ல ஸ்கூல்ஸ் எல்லாமே மூடப்படுது. இந்த கதையினால மக்கள் நடுராத்திரியில வெளியே போறக்கே பயப்படுறாங்க. அதுக்கும் மேல போலீஸ் ஊரெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கறாங்க. இந்த அளவுக்கு அந்த ஊர் மக்கள் பயந்து இருந்தாங்க. அதனால இது வெறும் கதையை நம்ம சொல்லிட முடியாது. ஆனா சில பேரு இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. என்னன்னா அந்த பொண்ணு கேட்கிற கேள்விக்கு நீங்க ஆமா இல்ல அப்படின்ற நேரடியான பதில கொடுக்க கூடாது. அதுக்கு பதிலா இருக்கலாம், நான் பிஸியா இருக்கேன், அந்த மாதிரி வேற ஏதாவது பதில் நீங்க சொல்லலாம். இது சொல்லும் போது அந்த பேய் கன்ஃபியூஸ் ஆயிரும். அது மட்டும் இல்ல, அந்த பேய் நிறைய வகையில உங்களே அந்த பதில சொல்ல வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணும். எது பண்ணாலும் நீங்க அமைதியா இருந்துடணும். இதனால காண்டாயி அந்த பேய் அங்கிருந்து கிளம்பி போயிரும் உங்களை எதுவுமே பண்ணாம. இவ்வளவு வருஷங்களாயும் இதை பத்தி நிறைய பேர் பேசியும் இன்னும் அந்த கேள்விக்கான பதில் நமக்கு என்னன்னு தெரியல. அந்த கேள்வி நான் அழகா இருக்கனா? இந்த கேள்விக்கான பதில் நீங்க சொல்லணுமா வேண்டாமா? நீங்க சொல்றதை வச்சுதான் உங்க வாழ்க்கைய தீர்மானிக்க போகுது. இந்த கதை பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய அர்பன் ஸ்டோரிஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.